நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் ஐயா அம்பெத் ராஜன் அவர்கள்.
இந்த ஜனநாயகத்தை காக்கும் போராட்டத்தில் ஜனநாயகத்தை காக்கும் இந்த போராட்டத்தில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி களத்தில் போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும் அண்ணன் சீமான் அவர்களே, அக்கா டாக்டர் அபிநயா அவர்களே, மெய்வரத்தம் பாராமல், பசி அறியாமல், கண் துஞ்சாமல், அவமானங்களை பொருட்படுத்தாமல் கர்மமே கண்ணாயினார் என்று வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கும் Naam Tamilar கட்சியின் போராளிகளே, இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே எனது நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் கடந்த ரெண்டு நாட்களாக ஒரு சுவரொட்டி பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் தங்கியிருக்கும் இடத்திலிருந்து அந்த செவுத்துல இருக்குது அது ஒரு வால் போஸ்டர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதில் ஒட்டியிருக்கின்றார்கள். அது அதில் உள்ளதை நான் அப்படியே படிக்கின்றேன். விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய சித்திரவதையால் ஜிஆர்பி திரு ராஜா படுகொலை. தமிழக அரசே, விழுப்புரம் ராஜா படுகொலைக்கு காரணமானவர்கள் மீது நீதி விசாரணை நடத்து. குற்றவாளிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்து. பாதிக்கப்பட்ட ராஜா குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கு. உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காப்பில் கண்காணிப்பில் விசாரணைக்கு உத்தரவிடு. காக்கி சட்டையும் கையில் தடியும் சட்டம் ஒழுங்கை காக்கவா, ஏழை எளிய மக்களை தாக்கவா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விழுப்புரம் மாவட்டம். இதை பார்த்தவுடன் ஒரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் போட்டோ, இன்னொரு பக்கம் டாக்டர் அம்பேத்கர் போட்டோ. இதை பார்த்தவுடன் எனக்கு ஒரு சந்தேகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கூட்டணியில் இருக்கின்றார்களா இல்லையா என்று. நண்பர்களே, திருமாவளவனுக்கு ஒரு செய்தி சொல்ல விரும்புகின்றேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, இந்த அரசு நீங்கள் உங்கள் உங்களுடைய அரசு, நீங்கள் ஓட்டு போட்டு உருவாக்கிய அரசு. உங்கள் கூட்டணியால் அதிகபட்ச எம்எல்ஏக்களை பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று உருவாக்கப்பட்ட அரசு.
இந்த கூட்டணியின் தலைவர்தான் இப்பொழுது தமிழக அரசை ஆளுகின்ற முதல்வர். எனவே அது மட்டுமல்ல, அவரிடத்திலே காவல்துறையும் அவரிடம்தான் இருக்கின்றது. நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? வால் போஸ்டர் அடித்து சுவத்திலே ஒட்டுவதை விட அவருக்கே போன் செய்து, ஐயா முதல்வர் அவர்களே, என்னுடைய கட்சிக்காரனை கொலை செய்து விட்டார்கள், கொலை செய்தவர்கள் யார் என்று தெரியவில்லை, நீங்கள் நீதி விசாரணை நடத்துங்கள், கண்டுபிடியுங்கள், குற்றவாளிகளை சிறையிலே தள்ளுங்கள், இழப்பீடு கொடுங்கள், நான் கூட்டணியில் இருக்கின்றேன், இல்லை என்றால் நான் வேறு மாதிரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு வால் போஸ்ட் அடித்து ஒட்டுறார். இது ஊரை ஏமாத்துவதற்காக அந்த வால் போஸ்டரா, உன்னுடைய கட்சிக்காரனை ஏமாத்தவா, இல்லது கூட்டணி கட்சிக்காரரை சமாதானப்படுத்துவதற்காக அந்த வால் போஸ்டரா? அதில் கூட்டணி என்பதே அவருக்கு ஒரு மிகவும் பிடித்தமான ஒரு ஒரு நண்பர் எனக்கு ஒரு வீடியோ கொடுத்தார். அதிலே பார்த்தேன். அதில் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்றார்கள், கூட்டணி பற்றி பேசுகின்றார். அதிலே சீமான் அண்ணன் சீமான் அவர்களை திட்டுகின்றார். அதிலே சொல்லுகின்றார், நீ திமுகவிலும் கூட்டணி வைக்க மாட்டாய், அண்ணா திமுகவிலும் கூட்டணி வைக்க மாட்டாய், காங்கிரசிலும் கூட்டணி வைக்க மாட்டார், பிஜேபியிலும் கூட்டணி வைக்க மாட்டார், வேற நீ என்ன புடுங்க போகிறாய்? இதுதான் அவருடைய கேள்வி. கூட்டணி என்பது அவருக்கு ரொம்ப பிடித்தது. கூட்டணி அர்த்தம் தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்கார். கூட்டணி என்பது அது ஒரு வியாதி, அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணி ஒரு கட்சி எடுக்கும் வாந்தியை இன்னொருவன் இன்னொரு கட்சி உணவாக சாப்பிடுவதுதான் கூட்டணி, அதையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணி என்பது ஒரு வாக்கிங் ஸ்டிக், அது நொண்டிகளுக்கு தான் தேவைப்படும், முடவன்களுக்கு தேவைப்படும். அது இங்கே துள்ளி விளையாடும் காளையாக இந்த இங்கு அமர்ந்திருக்கும் அண்ணன் சீமானுக்கு அது தேவையில்லை, Naam Tamilar கட்சிக்கும் அது தேவையில்லை. எனவே நண்பர்களே, கூட்டணி என்பது இல்லை. அண்ணன் திருமாவளவன் கேட்கின்றார், என்ன புடுங்க போகின்றாய்? நான் சொல்லுகின்றேன், அண்ணன் சீமான் அவர்கள் முதலிலே உன் ஆணவத்தை பிடுங்குவார். அண்ணன் சீமா அவர்கள் உன் அறியாமையை பிடுங்குவார். உன் கூட்டணி கட்சிகளில் உள்ள கட்சிகளின் அடிமைத்தனத்தை பிடுங்குவார். எல்லாவற்றையும் விட உன் முதலாளியிடம் இருக்கும் அதிகாரத்தை பிடுங்குவார்.
அந்த அதிகாரம் விரைவில் அண்ணன் சீமான் வசம் வரும், வந்துவிடும். அப்படி எல்லாத்தையும் இப்படி என்ன செய்ய போகிறார்? நல்லதொரு ஆட்சி அமைக்கப் போகின்றார். அமைதியான ஆட்சி, வளமான ஆட்சி, எப்பேற்பட்ட ஆட்சி. இதுவரை நமக்கு வடக்கிலிருந்து தான் செய்திகள் வரும். வடக்கிலிருந்து காற்று வந்தால் அது வாடை காற்று. வடக்கிலிருந்து நமக்கு கா செய்திகள் வரும். முதல் முறையாக தெற்கிலிருந்து நாம் செய்திகளை அனுப்ப போகிறோம் நமது அரசாங்கத்தின் மூலமாக. என்ன மாதிரியான அரசு? சமூக நீதியை காப்பாற்றும் அரசு. நமக்கு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசனத்தை கொடுத்தவர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை முழுமையாக ஏற்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சமூக நீதி ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீதி என்றால் அதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதியை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் சொல்லுவார்கள் சோசியல் சேஞ்ச், சமூக மாற்றம். அது நமக்கு தேவையில்லை இப்பொழுது. சமூக மாற்றம் என்றால் இங்கே இருக்கிற ஒரு சாமானை தூக்கி அங்கே வைக்கிறது, அங்கே உள்ள சாமானை தூக்கி இங்கே வைக்கிறது, இங்கே உள்ள சாமானை தூக்கி அங்கே வைக்கிறது, இதுதான் சமூக மாற்றம். அதுவல்ல சமூக மாற்றம் நமக்கு தேவை, அதுவல்ல. சமூக புனரமைப்பு, சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். சோசியல் புனரமைப்பு என்றால் பால், ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பால் ஒரு இடத்துல இருக்கிறது, டீ தூள் இருக்கிறது, சர்க்கரை இருக்கிறது. இதை மூன்றையும் கலந்து டீயாக தயாரித்து விட்டு உள்ளே பார்த்தால் அதிலே டீ மட்டும்தான் தெரியும், அதிலே பால் தெரியாது, டீ தெரியாது, சர்க்கரை எதுவுமே தெரியாது. அதுதான் சமூக புனரமைப்பு. இருக்கும் கட்டடத்தை இடித்துவிட்டு புதிதாக கட்டுவது. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதி கொடுக்கின்றார்கள், அதை பற்றி பேசுகிறார்கள். பொருளாதார நீதி சொல்லுகிறார்கள், அரசியல் நீதி சொல்கிறார்கள். அடுத்து சுதந்திரம். என்ன மாதிரி சுதந்திரம்? எண்ணுவதற்கு சுதந்திரம், எழுதுவதற்கு சுதந்திரம், பேசுவதற்கு சுதந்திரம், உண்ணுவதற்கு சுதந்திரம். நமது ஆட்சியில் உண்ணுவதற்கு சுதந்திரம் வரும். அண்ணன் சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை சொல்லுகின்றார்கள், மாட்டுக்கறி சாப்பிடுவோம், மாட்டுக்கறி சாப்பிடுவோம், மாட்டுக்கறி சாப் உண்ணுவதற்கு சுதந்திரம் வேணும், அது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது நமது ஆட்சியிலே நடக்கும். உண்ணுவதற்கு சுதந்திரம், உடுத்துவதற்கு சுதந்திரம், இந்த ஆடைதான் உடுத்த வேண்டும், சுதந்திரம். வழிபாட்டு சுதந்திரம், எந்த மதத்தையும் நீங்கள் வழிபடுங்கள், எப்படி வேண்டுமானால் வழிபடுங்கள், எந்த கடவுளையும் வழிபடுங்கள், அதுதான் சுதந்திரம். அப்படி ஒரு சுதந்திரத்தை நமது ஆட்சி நிறைவேற்றும்.
சமத்துவம், என்ன மாதிரியான சமத்துவத்தை நமது ஆட்சியிலே கொடுக்கப் போகின்றோம்? அனைத்து விதமான சமத்துவங்கள் இருக்கும் வாய்ப்புகளை பிரித்து கொடுக்க போகிறோம். அனைவருக்கும் சமத்துவம் கொடுக்க போகிறோம். அப்படியான ஒரு ஆட்சி நமது நாட்டிலே உருவாகும், தமிழ்நாட்டிலே உருவாகும். சகோதரத்துவம், ஒருதாய் வயிற்று மக்களாக நாம் பாவிக்க வேண்டும். தீண்டாமை எங்கே இருக்கிறது? தீண்டாமை பற்றி திருமாவளவனின் கருத்து என்ன? அதன் கூட்டணி கட்சிகளின் கருத்து என்ன? பிஜேபியின் கருத்து என்ன? அவர்கள் அதை பற்றி பேச மாட்டார்கள். ஆனால் இங்கே தீண்டாமை ஒழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது, சமூக சமத்துவம் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு அருமையான ஆட்சி இங்கே நடைபெறப் போகிறது. அதற்கு ஆரம்ப கட்டமாக சகோதரி டாக்டர் அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.